ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா 40 நாள் ஆக போகுது. ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு கேமுடைய சீரியஸ்னஸ் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ மார்க்கெட்டில் வந்த மாதிரி விளாண்டுட்டு கற்று கற்று கத்திட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் இன்னைக்கு டென்ஷன் ஆகிட்டு கத்தி விட்டாருங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இனிமேலாச்சும் கேம் மாறுமா அப்படின்றது தெரியல. நான் பாரு திவாகரை வச்சு தான் கேம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ தான் லைட்டாக Kamrudin கொஞ்சம் தெளிகிறாங்கிறது தெரியுது. நேற்று நீங்கள் வந்து ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்வதி வந்து ஒரு இடத்துல வந்து ஹர்ட் பண்ணியிருப்பாங்க கமுருதீனை சாப்பிட்ற இடத்துல எபிசோடில். அதுக்கடுத்து அரோரா வந்து கொஞ்சம் ஏற்றி விட்டோடனே அவன் செருப்பெல்லாம் தூக்கி போட்டு பார்வதிட்ட பேச மாட்டேம்மா. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து கூப்பிட்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அட்வைஸ் பண்ணுவார். இந்த மாதிரி, அதாவது கானா வினோத் கிட்ட வந்து Kamrudin சொல்லிட்டு இருப்பார், இந்த மாதிரி இப்படி போட்டு கொடுக்குறா என்ன, ஏன்டா நான் என்னடா தப்பு பண்ணேன், அவ கூட நான் ஜாலியாக தான்டா இருந்தேன், ஃப்ரெண்டாக தான்டா இருந்தேன், அவளுக்காக நான் எவ்வளோடா பார்த்தேன், கண்ணு அவளுக்கு கலங்கிடுச்சுன்னொடனே நான் வந்து அழுதுகிட்டு இருந்தேன்டா, அவ்வளோ தூரம் அவளை வந்து நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் இவ வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து டக்குன்னு கையை தட்டி விட்றா, கேள்வி கேட்குறா. அதே மாதிரி அமித் அந்த சைடு போனால் அமித் கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன ஏன் எடுத்தீங்க நெய் அப்படின்னு கேட்குறாரு. நான் கெமி வாட்டர்மெலன் எடுக்கும்போது மாட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு தான் என்ன நான் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லிக் கொடுக்க போனேன். பார்வதி பார்த்தா அவள் கிச்சன் டீமில் தான் இருக்கா. பட் என்னை வந்து தனியாக கூட கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். பட் கும்பலோட சேர்ந்து வந்து என்னை போட்டு விட்டது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா எல்லாருமே வந்து கேட்குறாங்க. கனி கேட்குறாங்க, ரம்யா கேட்குறாங்க. ரம்யாலாம் யார் அவளுக்காக நான் கீழே இறங்கி சாப்பாடுலாம் எடுத்து கொடுத்துருக்கேன். அவள் என்ன என்னை பற்றி கேட்குறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்ன மயிருக்கு சொல்கிறா அப்படின்ற மாதிரி தான் அவன் செம வார்த்தை வைத்தறிச்சல்றா அவ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 100 டேஸ் நான் வந்துட்டேன், நான் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி அவளுக்கு வந்து ஒரு பொறாமை. நாமினேஷனில் வரலையான்னு கேட்குறா. யாராவது எப்படி அவனுக்கு ஆசையாக கேட்பாங்க, நாமினேஷன் வந்து சந்தோஷம் தான் படுவாங்க. இவன் வந்து நாமினேஷன் வரலையான்னு கேட்குறாடா, அப்போ எப்படிப்பட்ட ஒரு இது இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அப்புறம் வந்து 100 நாள் நான் வந்து வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கனவு. அவளுக்கு ஒரு கனவு இருக்கணும், எனக்கு ஒரு கனவு இருக்கும்ல. நான் வந்து உடனே போகணும் உடனே போகணும்னு ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து நம்ம ட்ரிப்புக்கு போகலாம் அப்படின்னு போய் சொன்னோன்னே நம்ம ஷேரிங் தான் போகணும். ஆனால் நான் தனியாக காசு செலவு பண்ண மாட்டேன், ஷேரிங் போகலான்ற. ஆமாம், உன் மூஞ்சிக்கும் முகரைக்கும் நான் தனியாக கூப்பிட்டு போனேன் அப்படின்ற மாதிரி. எனக்கு 2 லட்சம் சம்பளம் வெளியே, அதை விட்டு நான் விஜய் டிவிக்கு வந்திருக்கேன் சரியா. இப்போ பார்த்தியா திவாகர் திவாகர்னு பேசிகிட்டு இருந்தா இப்போ அவரே ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி புட்டு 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 வந்து வைக்கிறாப்புல. வினோத் வந்து கேட்டு ஆ அப்படின்னு கேட்டு, டேய் இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து கிரேட் கிளிகால் மேஜிக் மாதிரி இது நல்லா இருக்குது, ஆனால் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குடா, டேய் போடா அப்படின்ற மாதிரி. நீ என்னடா அவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருக்க, நீ ஏன்டா இப்படி பண்ணுற? ஒயில்டு கார்டு வந்தாங்க, வந்து வந்து கேமை சேஞ்ச் பண்ணுறாங்க, வேறு மாதிரி போகுதுன்னு சொல்கிறாங்க, அப்போயா ஏன்டா நீ கேட்க மாட்ற? நீ விட்டு தொலைனா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு தொழாமல் கேட்டுக்கினே இருக்க, திருப்பி திருப்பி லூஸாக இருக்காடா லூஸாடா நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. இல்லை இல்லைடா, ஒரு பொண்ணு பிடிச்சிச்சுன்னா எனக்கு அப்படி தானே நான் பண்ணுவேன், எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இது ஒரு பக்கம் போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டு வேறு உள்ளே வராங்க. யாருன்னா திவ்யாவும் பிரஜனும்.
தேவானந்தோட சேர்ந்து நின்று அவங்களுக்கு வந்து திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இவன் திருந்த மாட்டான் மாமா அப்படின்ற மாதிரி ஒரு லெவலில் புரிஞ்சுக்கிட்டான். ஏன்னா சொல்லிட்டாங்க, அதாவது தெளிவாக கேம் ஆடுறா. திவாகர் அண்ட் பிரச்சனை வந்துச்சுல இன்னைக்கு பார்வதி பிரச்சனை, அப்போ பார்த்தியா எவ்வளோ தூரம் வந்து அவனுக்கு நினச்சா திவாகரை மன்னிப்பு கேட்டு அவர் பிரச்சனையை மூவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அங்கேயும் திவாகர் அடித்து அவரை வந்து காலி பண்ணி ஒரு மாதிரி பண்ணிட்டான்ல. அதே மாதிரி இன்றைக்கும் ஒன்று அப்படி பண்ணியிருக்கா, அவள் கேம் தெளிவாக ஆடுறா மச்சான், உனக்கு தான் தெரிய மாட்டேன்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் அங்கிட்டு பிரஜனும் வந்து இனிமேல் மாமா உன் கேம் நீ ஆடு, நாங்கள் ஒயில் கார்டு வந்திருக்கோம், எங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களாம் தப்பிச்சதுக்கு காரணம் நாங்கள் வந்ததுனால தான். ஒயில்டு கார்டு நாங்கள் வராமல் இருந்தால் நீங்கள் என்ன நாமினேஷனுக்குள்ள வந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி பிரஜன் வந்து பாயிட்ட பிடிக்கிறாப்புல. அது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப உனக்கு புரியுதா இல்லையா நான் சொல்கிறது, அவள் அந்த கண் அடிபட்டதுக்கு ஒரு ரீசன் சொன்னான்னு சொல்லி திவ்யா சொல்கிறாங்க. இது உண்மைதானே, பிரிய நம்ம பார்வதி வந்து கண் அடிபட்டதுக்கு காரணம் வந்து இவன் தான் சொல்லி அவனுக்கு ஆசையே கிடையாது. ஆனால் பொண்ணுங்க மேலே அவன் அப்படி தான் வந்து அந்த கேரக்டர், பட் கேரக்டருக்கு இல்லாத ஒரு பாக்ஸை வந்து ஷூட் பண்ணி அவனை நாக் பண்ண ட்ரை பண்ணான். அதுதான் சொல்ல வந்தப்போ இவன் புரியவே இல்லையே, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு இருந்தான். இப்போ வந்து அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆமாம் பார்த்தியா, அவ அப்போ அவளை பொறுத்தவரைக்கும் தெள்ள தெளிவாக கேம் விளாட்றான். ஸோ நீங்களும் கேம் விளாடுங்க, நீங்கள் வந்து நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே, இல்லை நான் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கு எனக்கு, அவள் ரொம்ப ஓவராக பண்ணுறான், நான் அவளுக்காக எவ்வளோ பாசம் காட்டினேன் தெரியுமா, எல்லாத்தையும் காட்டுறா, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பட் இங்கே வந்து அதை காட்ட வேண்டிய இடம் கிடையாது, நீங்கள் பேசுங்க பேசாமல் இருங்க, பட் கேம் நீயும் விளையாடு அப்படின்ற மாதிரி பிரஜின் அண்ட் திவ்யா எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்றது கொஞ்சம் தெளிவாயிட்டான். அதுக்கடுத்து உள்ளே போய் பார்வதி அங்கங்கே கூப்பிட்டாங்க. பட் ஆனாலும் வந்து அவன் வந்து பிடி கொடுக்கவே இல்லை. நான் வந்து என் கேம் ஆட போகிறேன், நீ உன் கேம் ஆடிக்கோன்ற மாதிரி பார்வதிட்ட சொல்லி அந்த கான்டெக்ஸ்ட் வந்து முடிச்சிட்டான். எனக்கு தெரிஞ்சு நான் வேணா அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டான். நைட்டு கூட படுக்கிற அந்த பெட்டு டைமில் வந்து கூட படுத்துட்டு இருக்கிறப்ப வந்து எழுப்பிலாம் விட்டுட்டு மைக்கை மாற சொல்லி பிக் பாஸ் அப்போ கூட பேசி பார்த்தாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட அவன் வந்து சரியா பிடி கொடுத்தே பேசல, பக்காவாக டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்னதான் சொன்னாலும் அவன் உனக்காக எவ்வளோ நான் கேர் பண்ணேன், உனக்காக எவ்வளோ தூரம் பண்ணேன், நீ அதை பற்றி புரிஞ்சிக்க உனக்கு வக்கு இல்லை, நீ இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்க, திவாகர் ஏன் நீ போட்டு விட்ற, நீ அதெல்லாம் பரவாயில்ல, உனக்காக நான் அழுதேன் தெரியுமா, நீ என்ன போய் இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி எமோஷ்னலாக பேசி, வேணாம்மா நான் வந்து என் கேம் நான் ஆடிக்கிறேம்மா, நீ உன் கேம் ஆடிக்கம்மான்னு சொல்லிட்டு அப்படியே அவன் வந்து உருகிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா அது கம்ப்ளீட் இப்படி ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, பார்த்துருந்தீங்கன்னா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ இதுதான் வந்து நேற்று லைவ் ஸ்ட்ரீம் நடந்த விஷயம். இன்னும் நிறைய நடந்துச்சுங்க, அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசிடலாம். ஓகே, ஸோ பிக் பாஸ் வீட்டில் பேய் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். கெமி வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு நான் பயமுறுத்துறேன்ற மாதிரி வியானா கிட்ட அப்படியே உட்காந்துக்கிச்சு. ஏற்கனவே நிறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க. வியானா பைக் மாற்றிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒயிட் கலர் ஏதோ உட்காந்துருக்கு. என்னடா அதுன்னு பார்த்தா கெமி. ஸோ பயந்து போய் வெளியே வந்துட்டு அது ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் திவாகருடைய கேமரா அவர் பார்த்துட்டு இருக்கும்போது கேமரா டக்கு டக்குன்னு திரும்பி கொஞ்சம் வெறுப்பேற்றினாங்க தெரியுமா, அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அவருக்கு. பட் இவர் சும்மா கேமரா நின்னா அவரும் என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் கேமராமேன் கொஞ்சம் பயந்தான் போல. ஸோ அதான் தள்ளி விட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அப்புறம் திவாகர் பார்வதி ஒரு கான்வர்சேஷன் நைட்டு போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் அவங்களுடைய கேம் சொல்கிறது, அவங்க இவங்களுடைய, அதாவது இவங்க அவங்கள கழுவி ஊற்றுறது, அவங்க இவங்களை கழுவி ஊற்றுறது மாற்றி மாற்றி. அப்புறம் என் மேலே உன் கோபம் இல்லை, உனக்கு என் மேலே கோபம் இல்லை மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. அதாவது திவாகர் பார்வதி ரெண்டு பேர் கேரக்டர் ஏன் செட் ஆகுதுன்னா ரெண்டு பேரும் ஒரே கேரக்டர். தன்னுடைய தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒத்து போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று நடந்துச்சு. அப்புறம் கானா வினோத்துக்கு சாண்ட்ரா ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க நைட்டு. என்னன்னா, அண்ணே நீங்கள் மாமா மன்னா அப்படிலாம் கூட சொல்லுங்கள், நீங்கள் வந்து அவரை தர்பூசணியை கிண்டல் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, நாளைக்கு நான் அது பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்க மரியாதை அப்படிங்கிறது போயிடும். ஸோ என்னடா அவர் திருப்பி திருப்பி திட்டிகிட்டே இருக்கார் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து பாசிட்டிவாக பண்ணுங்க, ஏன்னா உங்களுக்கு அது வந்து பாசிட்டிவாக வெளியே ரீச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சாண்ட்ராவும் பார்வதியோட கான்வர்சேஷன் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்கு யார் அனுப்பலாங்கிறப்ப அரோரா திவாகரும் பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது. பார்வதி சைலண்ட்டாக வந்து மூவ் பண்ணி கேம் தனியாக விளையாண்டுட்டு இருக்காங்க பார்வதி அப்படிங்கிறது பார்க்க முடியுது மூலமாக. பட் இதுக்கு வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறேன், அண்ணேங்கிற ஒரு இதை போடுறேன், கமருதீனை வந்து ஒரு எனக்கு பிடிக்குங்கிற ஒரு ஜோனில் போடுறேன்ற பார்வதி அந்த மாதிரி சில விஷயங்கள் தப்பு பண்ணுறாங்க. பட் Kamrudin வந்து திருப்பி கொடுத்துருக்கான், அது வரைக்கும் நான் பாராட்டுறேன். என்ன நீ பேசிகிட்டு இருக்க, நான் உங்ககிட்ட கேம்லாம் ஆடுற, இனிமேல் கேம் மட்டும் தான் ஆட போகிறேன், நீ என்கிட்ட பேசாத அப்படின்ட்டான். ஸோ அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது தான். அப்புறம் நேற்று பார்த்தீங்களா நைட்டு அரோரா வந்து வயானா கிட்ட பேசும்போது திவாகரை பட்டு பட்டுன்னு உடச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, பரவாயில்ல திவாகர் கேரக்டர் நல்லா பண்ணுறாங்களேன்ட்டு. திவாகர் வந்து இன்னோசென்ட்லாம் கிடையாது, அவர் ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு பிளேயரு. இது வியானா சொல்லுவாங்க, இல்லை எனக்கு அப்படி தெரியல என்னொன்னே, உனக்கு அப்படி தெரியாது, பட் அவர் வந்து எல்லாமே தெரியும் அவருக்கு, சரியா, நீங்கள் வந்து ஒன்றும் தெரியாதவர் அப்படிலாம் நினைக்காத, இல்லை என் கூட சண்டை போட்டு அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னா அப்படி தான் நீ வச்சுக்கோ. பட் அவர் வந்து அவருடைய பாயிண்டில் பேசுகிற வரைக்கும் ஒத்து பேசுகிற வரைக்கும் அவன்கிட்ட பேசுவார். நீ அவருடைய பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டேன்னா ஒன்றை போட்டே அவர் அடிப்பார், அதுதான் அவருடைய கேரக்டர்னு சொல்லிட்டு சும்மா வேறு லெவலில் செஞ்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் பிரஜினுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு சின்ன டவுட்டு, பார்வதியும் திவாகரும் எவ்வளோ நேரம் வருவாங்கன்னு சொல்லி பிரஜின் பேச, அவங்களுக்கு நெகட்டிவாக இருந்தால் உடனே போயிடுவாங்கன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்ல, அப்படியா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு நம்பக்கூடாதுன்ற மாதிரி ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா பார்வதி திவாகர் இன்னைக்கு அடிச்சுக்கிட்டது அவங்களுக்கே வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அவங்க எப்பயும் அப்படி தானே அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும், வெளியே இருந்து பார்த்துட்டு போகிறவங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நடந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீனும் நம்ம பார்வதியும் பேசிப்பாங்க, பட் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.